ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் ஐம்பது பதினைந்தாவது வசனம். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கர்த்தர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் கண்டிப்பாக உன்னை விடுவிப்பேன். நான் உன்னை விடுவிச்சதுக்கப்புறம் நீ என்னை நிச்சயமாக மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதன்படியே நமக்கு ஆபத்து வரும்பொழுதெல்லாம் நம் கர்த்தரை கூப்பிடுகிறோம். கவனித்திருப்பீர்கள், பொதுவாக அநேகர் சில முக்கியமான தருணங்களில் இயேசுவே என்று கூப்பிடுவார்கள். கீழே விழுந்தாலும் இயேசுவே என்று சொல்லுவார்கள். தும்மிலாலும் கூட இயேசுவே என்று சொல்லுவார்கள். எப்பொழுதும் இயேசுவே ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை ஒரு நல்ல ஒரு வார்த்தை. நாம் அவரை கூப்பிடுகிற அந்த வார்த்தை நம் வாயிலே உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதெல்லாம் அவரை கூப்பிடுகிறோமோ அவர் உடனே வந்து நமக்கு இரக்கம் பாராட்டுவார். ஒரு பிள்ளை கீழே விழும்பொழுது அம்மா என்று பதற்றத்தோடு கூட அந்த குரலோடு கூட தாயை கூப்பிடும் பொழுது தாய் எங்கிருந்தாலும் பதறி ஓடி வந்து தன் பிள்ளைக்கு ஏதோ நடந்து விட்டதோ என்று சொல்லி அந்த இடத்துல வந்து நிற்கிறார்கள் அல்லவா? அதே போலத்தான் கர்த்தரும் நாம் ஆபத்திலே கூப்பிடும் பொழுது அந்த கூப்பிடுதல் வித்தியாசமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து உடனே அங்கே வந்து நிற்பார். ஆனால் அதற்கு முன்பதாக ஆண்டவர் நாம் ஆபத்தில் கூப்பிடும் பொழுது உடனே வர வேண்டுமே ஆனால் பதினாலாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் ஆபத்திலே கூப்பிட்டவுடன் ஆண்டவர் நம்மை தேடி வர வேண்டுமே ஆனால் நம்ம ஒரு காரியத்தை செய்திருக்க வேண்டும். எப்போதான் எப்போல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஸ்தோத்திர பலிகளை சொல்லி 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 அடிக்கடி பல பொருத்தனைகளை ஆண்டவருக்காக நிறைவேற்றி கொண்டே நாம் தேவன் நம்முடைய ஆபத்திலே உதவுவதற்கு நாம் சேர்த்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வாய்ப்புகளை, அதாவது தேவன் கூப்பிட்டால் உடனே வருவதற்குரிய அந்த ஒரு காரியங்களை நாம் சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும்.
அதாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பார். நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கொண்டே இருக்கிறவர்களாயிருந்தால், நாம் அடிக்கடி பல பொருத்தனைகளை ஆண்டவருக்கு செலுத்தி அதை நிறைவேற்றுகிறவர்களாயிருந்தால் அதை ஆண்டவர் கணக்கிலே வைத்திருப்பார். சொல்லப்போனால் சீனியாரிட்டி பட்டியலிலே நம்மை வைத்திருப்பார். முதலிடம். பொதுவாக அந்த நாட்களில் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் சென்று நாம் படித்த வேலையினுடைய அந்த சான்றிதழை பதிந்து வைக்க பதித்து பதிஞ்சு பதிந்து வைக்கும் பொழுது மூப்பு அடிப்படையில், சீனியாரிட்டி அடிப்படையிலே நமக்கு வேலை கிடைத்து கொண்டு இருக்கிறதை நாம் முன்பு நடைமுறையில் இருந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி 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 பொருத்தனைகளை செலுத்தி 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 நம்முடைய பங்கை சேர்த்து டெபாசிட் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை, தேவனுடைய உதவியை அந்த இடத்துல நாம் டெபாசிட் செய்தது போல் அதை சேமித்து வைத்து கொண்டே இருப்போமே. ஆனால் ஆண்டவர் கூப்பிட்ட உடனே முதலிடம் கொடுத்து, ஓ என் மகனுக்கு ஆபத்து வருகிறது, இவனுக்கு நான் உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார்? வருவார். உதாரணமாக அருமையான லாசரு மரித்த பொழுது உடனே தேவன் வரவில்லை என்றாலும் பின்னாலே வந்தார். ஏன்? அந்த வீட்டுக்கு அவர் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் பெத்தானியா வரும்போதெல்லாம் அவர்கள் அவரை அவ்வளவு அவ்வளவு தூரம் அவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைய செய்திருக்கிறார்கள். எனவே இந்த இடத்துல தேவன் அவர்களுக்கு மாறுத்தரம் செய்ய வேண்டியது அவசியமாயிருந்தது. எனவே தான் நான்கு நாள் கழித்துனாலும் வந்து அவர்களை அந்த அந்த லாசருவை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, அதே போல நீங்கள் தேவனுக்கு பொருத்தனைகளை செலுத்துங்கள். ஒரு அன்னாள் பொருத்தனைகளை செலுத்தி பலனை பெற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். எனவே எப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி பொருத்தனைகளையும் செலுத்தி கொண்டே இருங்கள். அப்பொழுது ஆபத்து என்று உங்களுக்கு ஒரு நாள் வரும் பொழுது கூப்பிட்ட உடனே ஓடி வந்து நிற்பார். நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவீர்கள். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, எங்கள் ஆபத்துகளில் எங்களை தேடி வந்து எங்களுக்கு உதவி செய்கிறவரே, இதை கேட்கிற மக்களை ஆசீர்வதியும். நாங்கள் உம்மை ஸ்தோத்திர பலிகள் செலுத்துகிறவர்களாக, பொருத்தனைகளை செலுத்துகிறவர்களாக இருக்க உதவி செய்யும். எங்களை ஆபத்தில் ஒருபோதும் நீர் கைவிட மாட்டீர். இதை கேட்கிறவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.